ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கதிர் பச்சை பற்றி பார்ப்போங்க. இந்த கதிர் பச்சை செடி இது ஒரு செடி வகையை சார்ந்ததுங்க. இது ஒரு சின்ன கட்டிங்ஸ் மூலயமா உருவாக்கின செடிங்க இது. இது நான் கடையில் வாங்கினதில்ல, நர்சரியில் வாங்கினதில்ல. ஒரு கட்டிங்ஸ் மூலயமா நான் வச்சு இதை நான் உற்பத்தி பண்ணி வச்சுருக்கேங்க. இது தோட்டம் நிறைய அங்கங்கே நான் வச்சுருக்கேன். இது ஈஸியாக கட்டிங்ஸ் மூலயமா வளரும். அவ்வளோ வாசனை உள்ள செடிங்க இது. அந்த கதிர் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. இது டிசம்பரில் வின்டர் சீசனில் தாங்க நல்லா கதிர் நல்லா வைக்கிது. இதுக்கு வெயில் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுதுங்க. நல்லா மழை காலத்தில் இந்த போது இந்த கதிர் வைக்க ஆரம்பிக்குது. இப்போ தான் வைக்க ஆரம்பிக்குது. இது வந்து நல்லா ஒரு மாதிரி பெருசாகி அதில் சின்ன சின்ன பூக்கள் வந்த உடனே அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஒரு முதிர்ச்சியான காய் வர தருணத்தில் தான் நல்லா வாசனை வருங்க. இதனுடைய வாசனை வந்து ஒரு கோயில் உள்ளே போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு வாசனை வருங்க இதில். இது வந்து இது பாருங்கள், இது அடுத்த ஸ்டேஜ். இப்போ பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? இதில் இந்த டைம் கூட ரொம்ப வாசனை வராது. ஆனால் வாசனை இருக்கும், இலையில பூவில் இந்த மாதிரி வாசனை இருக்கும். ஆனால் அதை வந்து அது ஒரு மாதிரி ஒரு இந்த வெள்ளை பூக்கள் வந்து கொஞ்சம் முதிர்ச்சியாகி ஒரு மாதிரி காய் வர டைமுக்கு ரொம்ப வாசனை இருக்கும். அதையும் காட்டுறேன் அடுத்தடுத்த ஸ்டேஜு. இப்போ இது வந்து ரொம்ப ஆண்டாளுக்கு ஏர்வையான செடின்னு சொல்லிட்டு இது சொல்கிறாங்க. ஏன்னா எனக்கு தெரியாது. ஒரு கோயிலேருந்து ஒருத்தவங்க வந்து ஆண்டாள் கோயில் ஸ்ரீரங்கத்து ஆண்டாளுக்கு நட்சத்திரத்துக்கு இது உகந்த செடி, அதனால் எனக்கு இந்த செடி யாருன்னா இருந்தால் கொடுங்கன்னாங்க. இது என் தோட்டத்தில் இருந்ததுனால நான் அவங்களுக்கு கொடுத்தேன். அப்போ தான் தெரியும் ஆண்டாளுக்கு ஏர்வையான செடி, இப்போ ஆண்டாள் நட்சத்திரத்துக்கு இந்த செடி வந்து உகந்தது அப்படின்றது. இது வந்து கதிர் பச்சைங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சது. எனக்கே வந்து அப்புறம் ஆச்சரியமாக இங்கேருந்து நம்ம கோயிலுக்கு நான் கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் மார்கழி விரதங்கள்லாம் இருக்கிறதுனால எனக்கு ஆண்டாள் ரொம்ப பிடிக்கும். அப்போ என் தோட்டத்துலேருந்து போகும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது வந்து எனக்கு கொஞ்சம் நெகிழ்ச்சியாகவே இருந்தது. நல்லாவே இருக்குங்க இந்த வாசனை. இது இப்போ வந்து இன்னொரு இடத்துல இருந்த செடி, இதில் பூக்கள் அந்த ஒரு மாதிரி கதிரெல்லாம் வச்சு ஸ்டார்ட் ஆகிருக்குது. இது நீங்கள் கட்டிங்ஸ் மூலியமாகவே கடைகளில் கிடச்சிதுன்னா கதிர் பறிச்சு அந்த கட்டிங்ஸை வச்சு நீங்கள் இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி பனிக்காலத்தில் உருவாக்கிடலாங்க. இதில் வந்து வாசனை திரவியங்கள்லாம் தயாரிக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு ஃபுல் வீடியோ கொடுத்துருப்பேன். இதனுடைய பயன்கள், இது என்னென்ன பயன்பாட்டில் இருக்குதுன்றதை. இது வந்து இப்போ தான் சீசன் எல்லாமே. இந்த மாதிரி இந்த கதிர் தான் அவ்வளோ வாசனை வருங்க. அந்த பூக்கள் முடிஞ்சு ஒரு மாதிரி காயாக வர ஸ்டேஜில் நல்லா வாசனை அடிக்கும். அதனால் அங்கங்கே நான் கட்டிங்ஸ் போட்டு நான் செடியை நான் உருவாக்கி வச்சேன். ஏன்னா மண் வளம் கம்மியாகும் போது செடி டக்குன்னு செத்து போயிடும். அதனால் நம்ம 2-3 இடத்துல போட்டு வச்சிட்டோம்னா நம்ம அடுத்தடுத்த சீசனுக்கு நம்ம சர்வே பண்ணின்னு போகலாம். இல்லைன்னா இது கிடைக்காது. இதெல்லாம் கஷ்டப்படணும் நம்ம செடியை வாங்கிறதுக்கு. ஏன்னா எனக்கு அதிர்ஷ்டவசமாக இது வந்திருக்குன்னு தான் சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இதனுடைய வாசனைகள். இது ஒரு 3 வருஷத்து செடி. இது மண் வளம் கம்மியானதுனால இது மஞ்சளாகுது பாருங்கள் இலைகள்லாம். அவ்வளோ வாசனை அடிக்குங்க. நிஜமாக தலையில் ஒரு கொத்து வச்சிட்டோம்னா செம்ம வாசனை வரும். தலையிலையும் வாசனையாக இருக்கும். சாமிக்கு வைக்கும் போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். கதம்பத்தில் வச்சு கட்டலாம், சூப்பராக இருக்குங்க. கனகாம்பரம், மல்லி, இந்த கதிர் பச்சை மூணுத்தையும் வச்சு கட்டும் போது அவ்வளோ வாசனை, அவ்வளோ அந்த ஒரிஜினல் கதம்பம் மாதிரியே இருக்குங்க. நல்லாவே இருக்கும். அதனால் இது வந்து நம்ம ஈஸியாக வளர்க்கலாம். அதனால் தெரியாதவங்களாம் இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி பூக்காரங்க, அந்த கோயம்பேடு இந்த மாதிரி போகும்போது இந்த கதிர் கிடச்சிதுன்னா இந்த கட்டிங்ஸ் மூலியமாகவும் நீங்கள் வளர்த்து உங்கள் வீட்டில் வளர்க்கலாங்க. ஏன்னா இது ரேர் வெரைட்டி, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள வாசனை பொருள் மாதிரி இருக்கும். ஒரு தெய்வீக வாசனை கோயில் உள்ளே போனால் எப்படி இருக்கும், அதை நம்ம வந்து எடுத்து முகரும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லோரும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends.